நாங்கள் எதிர்க்க கூடாது என்று நாங்கள் நினைத்திருக்கின்றோம். எங்களுடைய புறத்திலே காமராஜரையும், இன்னொரு புறத்திலே நாங்கள் காந்தியையும், இன்னொரு புறத்திலே மரியாதைக்குரிய நேருவையும் வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த சமூகத்திலே அகிம்சை வழி போராட்டத்தை நடத்தி, மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை நடத்தி, இந்த நாட்டை மீண்டும் மதச்சார்பற்ற சக்தியுடைய கையிலே ஒப்படைப்பதற்காக போராட்டத்திருக்கின்ற வரை, நாங்கள் உருவாக்கிய நாட்டை நாங்களே ஒருபொழுதும் மதக்கலவரத்தினால் வீழ்த்துவதற்கு அனுமதிக்கக்கூடியவர்கள் ஒருபொழுதும் அல்ல. அப்படி ஒரு மதக்கலவரம் ஒன்று இந்த தமிழகம் மீளும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு கலவரம் இனிமேல் அது எங்களுடைய வாழ்வுக்கு பின்னால், எங்களுடைய ரத்தத்திற்கு பின்னால் தான் அது நடக்கும் என்பதை இப்படிப்பட்ட மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை எதற்காக இந்த அளவிற்கு அது பயந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரியவில்லை. காவல்துறை நடவடிக்கை எடுக்கின்றதோ இல்லையோ, நாம் பொன் ராதாகிருஷ்ணனுக்கான இலக்கு அவருடைய அரசியல் வாழ்வை அஸ்தமிக்க செய்வதற்கான தேதியை நாம் குறித்து விட்டோம். வருகின்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது மேலே வேறுடன் அவருடைய அரசியல் வாழ்வு என்பது அஸ்தமிக்கப் போகின்றது. எப்படி கன்னியாகுமரி மாவட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சி அஸ்தமித்தது என்று சொன்னால், டெல்லி வரை பாரதிய ஜனதா கட்சி அஸ்தமிக்க போகக்கூடிய காலம் என்பது வெகு விரைவிலே வரப்போகின்றது. அதற்காக குறிக்கப்பட்டிருக்கின்ற நாள் என்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்பதை ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா சங்க பரிவார பயங்கரவாதிகள் நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். பார்க்கிறீர்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தை எனக்கு முன்னால் பேசி காட்டியவர்கள் சொன்னார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்திலே முதல்வர் தேர்தல் பிரச்சாரத்தில் செல்லும்போது சொல்லி காட்டினார். எவ்வளவு பொய்களை சொல்லி காட்டினார். இப்படி விதவிதமான பொய்களை சொல்லக்கூடியவர்கள், இப்படி பொய்களை சொல்ல முடிபவர்கள் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரத்தை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கு வட மாநிலங்களிலே இன்றைக்கு கலவரத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றார்களே, மேற்கு வங்காளத்திலே நடத்தப்படுகின்ற கலவரம் என்பது ஒரு பேஸ்புக்கிலே வந்த ஒரு பொய்யான செய்தியை வைத்து, இன்றைக்கோ எப்போ நடந்த ஒரு செய்தியை, ஒரு போலியான செய்தியை சித்தரித்து அங்கே வாழ்கின்ற மக்களுக்கு இடையே ஒரு கலவரத்தை உண்டாக்கிவிட்டார்களே. பொய் சொல்வதற்கு இவர்களை மிஞ்சக்கூடிய ஒரு அப்பா இந்த உலகத்திலே எவரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பொய்களை சொல்லி வந்தவர்தான். ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பை கொண்ட நான் இந்த நாட்டினுடைய பிரதமராக பொறுப்பேற்றேன் என்று சொன்னார். அறுபது வருடங்கள் இந்த நாட்டிலே நீங்கள் காங்கிரசுடைய கைகளிலே நீங்கள் ஆட்சியை வழங்கிவிட்டீர்கள். ஒரு ஆறு வருடங்கள் நீங்கள் எங்களுக்காக நீங்கள் பாருங்கள் என்று கேட்கிறாரு. மூன்று வருடங்கள் கழித்து விட்டது. மூன்று வருடங்கள் கழித்து விட்டது. இதுவரை இந்த நாட்டிலே பாலாறும் தேனாறும் எங்காவது ஓடிவிட்டதா? மீண்டும் மீண்டும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே முனைப்போடு ஓடக்கூடிய பஸ்களை தவிர இந்த மா- மாவட்டத்தில் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே நாம் எந்த மாற்றத்தையும் நாம் பார்க்கவில்லை. மாறாக இந்த நாடு முழுவதும் கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாடு முழுவதும் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார சக்திகள் பொன் ராதாகிருஷ்ணனை போல, குருமூர்த்தியை போல இந்த பொதுமக்களுக்கு பணி செய்கின்ற.
என்ற பெயரில பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களுடைய பணத்தை அவர்கள் ஊழல் செய்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய புள்ளி விவரங்கள் தான் இன்றைக்கு நம்மை வந்தடைகின்றன. மறுபடியும் ஆர் எஸ் எஸ் என்பது, மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஒரு கட்சி அல்ல என்பதை இந்த மூன்று வருடத்திலே அவர்கள் நிரூபித்து சென்றிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு காட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் இந்தியாவிலே, தமிழகத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது. கம்பத்தை சொல்லி காட்டினார்கள், பழனியை சொல்லி காட்டினார்கள், திருப்பூரை சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு அவர்கள் கச்சை கட்டி இறங்கி இருக்கின்றார்கள். எங்களுக்கு மோடி வந்து விட்டார், இனி நாங்கள் இந்த நாட்டிலே அதே செய்வோம், எங்களுக்கு சட்டம் என்பது எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, இந்த நாட்டிலே காவல்துறை என்பது எங்களுக்கு பொருட்டல்ல, நாங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய காலம் இப்போது விரைவில் வந்துவிட்டது என்று சொல்லி காட்டியவர்கள் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில பட்ட பகலிலே இடிக்கப்பட்ட பாபரி மசூதி தரைமட்டமாக்கப்படுவதற்கு முன்னால் இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பு கவுன்சில் கூட்டத்தில் அன்றைய பாரதிய ஜனதாவினுடைய உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வராக இருந்த கல்யாண் சிங் சொல்லி காட்டியிருந்தார், நான் ஒருபொழுதும் ஸ்ரீராமனை தவிர வேறு யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், நான் ஒருபொழுதும் ஸ்ரீராமனை தவிர இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு நான் கட்டுப்பட மாட்டேன் என்று எப்படி கல்யாண் சிங் சொன்னாரோ அதே போலதான் இன்றைக்கு யோகியாக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் சொன்னது என்ன? இந்தியாவிலே இந்துத்துவ ஆட்சி வருவதற்காக முயற்சி செய்வேன் என்று சொன்ன ஒருவர் எப்படி இந்தியாவினுடைய இறையாண்மையை மதித்திருக்க முடியும்? அதே போல இன்றைக்கு இந்தியாவினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினால் நிறுத்தப்பட்டிருக்கின்ற கோவிந்த் எப்படிப்பட்டவர்? ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்று சொல்வதனால் அவருக்கு ஆதரவளித்து விட வேண்டும் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சி விரும்புகின்றது. நம்முடைய கையை எடுத்து நம்முடைய கண்ணை குத்துவது குத்துவது என்று சொல்லி காட்டுவார்களே, அதுபோல நம்முடைய கரத்தை எடுத்து நம்முடைய கண்ணை குத்தக்கூடிய முயற்சி தான் கோவிந்த் அவர்களை இன்றைக்கு ஜனாதிபதியுடைய வேட்பாளராக அவர்கள் நிறுத்தியிருக்கிறது. எப்படிப்பட்டவர் கோவிந்த்? கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் இந்த இந்தியாவை சார்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் அந்நிய தீய சக்திகள். அவர்கள் இந்த நாட்டில் அவர்களுக்கு இடஒதுக்கீடே கூடாது என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக, அதனுடைய செய்தி தொடர்பாளராக பொறுப்பேற்ற பொழுது பல பல வருடங்களுக்கு முன்னால் இருக்கிறார். பல வருடங்களுக்கு முன்னால் சொல்லி காட்டிய ஒருவர் இந்த நாட்டிலே இடஒதுக்கீட்டு தத்துவத்தை அம்பேத்கர் என்று அவர்கள் எந்த இடஒதுக்கீட்டு தத்துவத்தை இந்த நாட்டிற்கு வழங்கினார்களோ, எந்த தமிழகம் அதற்கான வழிகாட்டுதலை வழங்கியதோ, அந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசிய ஒருவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வரக்கூடிய நிலை என்பது எவ்வளவு மோசமான நிலையாக இருக்கும். கமல் சொல்லி காட்டியது போல விஸ்வரூபம் படத்தை வெளியிடும் போது சொல்லி காட்டினாரே, இதை வெளியிட முடியவில்லை என்று போவதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை, தமிழகத்தை விட்டு போவதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை என்று சொல்லி காட்டினாரே. அப்படி ஒரு நிலைக்கு இந்த இந்தியாவை தமிழகத்தை தள்ளிவிடலாம் என்று சொல்லி ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூட்டங்கள் இன்றைக்கு மனப்பால் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், வரலாறை வாசித்தவர்களுக்கு தெரியும், நேசிக்கிறவர்களுக்கு தெரியும். இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இந்தியாவினுடைய இந்தியாவிற்கு ஏதாவது நிகழ்கின்றது என்று சொன்னால் அதற்கு எதிரான சிம்ம சொப்பனமாக யாரும் குரல் எழுப்பக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகத்துடைய மாநிலமாக தான் இருக்கும். இந்த நாட்டிலே எதையாவது வைத்துக் கொண்டு இந்த நாட்டை அடக்குமுறை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்தார்கள் என்று சொன்னால் அதனை எதிர்க்கக்கூடிய மொழி என்பது தமிழ் மொழியாகத்தான் இருக்கும். நாம் இந்த பாரதிதாசன் சொல்லி காட்டியது போல போல இன்றைக்கு தமிழகத்துடைய நிலை என்பது இன்றைக்கு அது என்னவாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. கொலை வாலிபை நகடா தீய கொடியோர் செயல் மிக அறவே வலியோர் சிலர் எளியோர் தம்மை அற அதையே புரியுவதா அவகாசங்கள் உலகாலங்கள் நிலையாக நினைவா உலகால உனது தாய் மிக உயிர் வாதை அடைகின்றார் என்று சொல்லி காட்டினாரே. இந்த மாதிரி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா உடனே தமிழர் விழிக்க வேண்டிய காலகட்டம். இந்த இந்தியாவை ஒருங்கிணைக்க வேண்டிய இந்த இந்தியாவிற்கு தலைமை தாங்க வேண்டியவர்கள் தமிழர்கள், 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 தமிழர்களை தாண்டி வேறு யாரும் இந்த இந்தியாவிற்கு வழிகாட்ட இயலாது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான தாய்மொழியிலே கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்ற தமிழகத்திலே அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனக்கு முன்னால் பேசி காட்டியவர்கள் சொல்லி காட்டினார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லி காட்டுகிறேன். தமிழகத்திலே உங்களது பருப்பு வேகாது. தமிழகத்திலே உங்களது பார்வை என்பது கோபுரமாக இருக்குமே ஒழிய ஒருபொழுதும் அது தலைப்பாக பாறையாக மாறாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை எதிர்ப்பதற்கான சக்தி குமரி மாவட்டத்திலே இருந்து இந்துக்கள் என்றும் முஸ்லிம்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் பாராமல் எப்படி இந்த இந்தியாவுடைய வெள்ளையரை வெளியேற்றுவது ஒன்றே எங்களது குறிக்கோள் என்று சொல்லி இந்தியாவுடைய குடிமக்கள் அன்றைக்கு கரம் இருகரம் உயர்த்து அன்றைக்கு ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார்களோ அதே போல இன்றைக்கு நாங்கள் அங்கிகளை அணிந்து கொண்டு தொப்பிகளை அணிந்து கொண்டு சிவந்த சந்திர கொடிகளை இன்றைக்கு தாங்கிக் கொண்டு தலித்து சமூக சொந்தங்களோடு இன்றைக்கு ஒரு போரினை இங்கிருந்து தொடங்கி இருக்கின்றோம். இந்த போர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக தொடங்கப்பட்ட போர் அல்ல. இந்த போர் நரேந்திர மோடிக்கு எதிராக தொடங்கப்பட்ட போர் அல்ல. இந்த போர் ஆர் எஸ் எஸ் எதிராக, பார்ப்பனிய வாதத்திற்கு எதிராக, பாரதிய ஜனதா சங்க பரிவார கும்பலுக்கு எதிராக, இந்துத்துவ சிந்தனைக்கு எதிராக, இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக, ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக தொடங்கப்பட்ட போர். இந்த போர்ல வெற்றி அல்லது வீர மரணம் என்பதை தவிர வேறு ஒன்றையும் நாங்கள் ருசிப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று சொல்லக்கூடிய முடிவை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் களமாடிக் கொண்டிருக்கின்றோம். நீ மாட்டின் பெயரால் நீ மாட்டு அரசியல் செய்தாலும் சரி, மாட்டை வைத்து இதுவரை நீங்கள் கொலை செய்த இருபத்தி எட்டு முஸ்லீம் நம்முடைய அருமை சொந்தங்களை கொலை செய்தாலும் சரி, மாட்டின் பெயரால் நீ வைத்து சொந்தங்களுடைய தோள்களை நீ உரித்தாலும் சரி, எத்தனை அடக்குமுறைகள் வந்தாலும் அத்தனை அடக்குமுறைகளையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். காட்டி நீ மாட்டினுடைய பாதுகாவலனாக, மாட்டினுடைய பசுவினுடைய பாதுகாவலனாக இன்றைக்கு உங்களை நீங்கள் காட்டிக் கொள்கின்றீர்கள். நீங்கள் பசுவினுடைய குண்டைகளாக உங்களை நீங்கள் காட்டிக் கொள்கின்றீர்கள். ஆர் எஸ் எஸ் குண்டாயிச பாசிசமாக நீங்கள் உங்களை காட்டிக் கொள்கின்றீர்கள். பாசிச குண்டாயிசமாக நீங்கள் உங்களை காட்டிக் கொள்கின்றீர்கள். எங்களை பொறுத்தவரை நாங்கள் பசுவுக்காக போராடக்கூடியவர் அல்ல, மாட்டிற்காக போராடக்கூடியவர்கள் அல்ல. அதற்கு எதிராக இந்த நாட்டிலே மனிதர்கள் வாழ வேண்டும், மனிதர்களுக்கு உண்ண உணவு கிடைக்க வேண்டும், மனிதர்களுக்காக போராட வேண்டும் என்று சொல்லக்கூடிய கூட்டம் பசியிலிருந்தும் இந்த நாட்டிலே ஆர் எஸ் எஸ் பயத்தில் இருந்தும் அவர்களிடமிருந்து இந்த நாட்டு மக்களை பயத்திலிருந்தும் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அவர் குரல் புறப்பட்டு கட்சி. இந்த S D P I கட்சியோடு யாரெல்லாம் தோளோடு தோள் கொடுத்தார்களோ, யாரெல்லாம் கரம் கொடுத்தார்களோ அத்தனையும் பலனை தவிர பலத்தை தவிர வேறு ஒன்றையும் அவர்கள் அடைய மாட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட செய்திகளை ஏராளம் தாராளம் செய்திகளை எங்களது சமூகத்துடைய அமைப்புகள் உங்களுக்கு வைத்திருக்கின்றது. திருச்செந்தூரிலிருந்து தொடங்கி இன்றைக்கு பழனி வரை ஓட ஓட பின்னங்கால் பிடரியை தட்ட நீங்கள் எப்படி ஓடினீர்களோ அதே போல.